Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா? இன்னும் சற்று நேரத்தில் நம்பிக்கை துரோகி ஒருத்தி உனக்கு ஒரு அழைப்பு விடப் போகிறாள். அவள் விடும் அழைப்பில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வரப்போகிறது. உன்னை வாழ்க்கையில் வீழ்த்த வேண்டும் என்று அவள் திட்டம் போட்ட ஒரு காரியத்தை உன்னிடம் இவள் தீட்டப் போகிறாள். இவள் எப்படி உனக்கு நம்பிக்கை துரோகி ஆனாள் என்று இவளின் கதையை பற்றி தெரிந்து கொள். உன்னுடன் நல்ல நட்பாகவும் நல்ல உறவாகவும் தான் இருந்தாள். ஆனால் இவளது மனமும் மாறும் அல்லவா? உன்னுடன் பழகி கொண்டு இருக்கும் அந்த நேரத்தில் இவளது மனம் மாற்றம் அடைந்து உன் மீது பொறாமை எண்ணம் வந்ததால் தான் இன்று உனக்கு உன் வாழ்க்கையில் சரிவை கொடுக்க வேண்டும் என்று அவள் காத்திருக்கிறாள். அவள் நல்ல நட்பில் இருந்து இன்று நம்பிக்கை துரோகி என்று மாறுபட்டு இருக்கிறாள். நான் சொல்வது விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே, இது விபரீதத்தில் முடியும் அந்த விஷயமாகத்தான் இருக்கிறது. இதை விளையாட்டாக இப்பொழுது எடுத்துக்கொண்டு என் வாக்கை கேட்டுக்கொண்டு இருந்தால் சற்று கவனமாகிக் கொள். ஏனென்றால் இந்த விஷயத்தில் மாபெரும் ஒரு பிரச்சனை உனக்காக காத்திருக்கிறது. இதில் உன்னை மாட்டிவிட வேண்டும் என்று தான் காத்திருந்து இப்பொழுது அதை செயல்படுத்தவும் வருகிறார்கள். கவனமாக இருந்து கொள். எப்பொழுதும் நம்பினால்தான் உனக்கு நம்பிக்கை துரோகம் கிடைக்கும். யாரையும் முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை கெடுத்து கொள்ளும் சூழ்நிலையை நீயே ஏன் உருவாக்கிக் கொள்கிறாய்? எப்பொழுதும் ஏதோ ஒரு சந்தேகத்தால் இருந்தாலே உன் வாழ்க்கையில் வீணான பிரச்சனைகள் உன்னை தேடி வராது. எதையும் உடனடியாக நம்பி அதை இறங்கினால் உனக்கு பிரச்சனைகள் காத்திருக்கும். எதையும் முழுமையாக நம்பி விடாதே. இதைத்தான் நான் அடிக்கடி உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று நீயும் இருந்தாய், நானும் இருந்தேன். ஆனால் இப்பொழுது ஒரு நம்பிக்கை துரோகி உருவாக்கி இருக்கிறாள். இவள்தான் நம்பிக்கை துரோகி என்று நான் சொன்னால் உன்னால் நம்பக்கூட முடியாது. ஏனென்றால் அந்த அளவிற்கு உன் மனதில் இடம் பிடித்திருக்கும். அவளின் எண்ணம் அப்படி கூட நினைக்க விடாது. உன் மனதினில் இப்பொழுது நம்பிக்கை துரோகியாக மாறியிருக்கும் இவளை நீ அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்றால் மிக பெரிய சிக்கலில் நீ சிக்கிக் கொள்ளப் போகிறாய்.
தயவு செய்து நான் சொல்வதை ஒரு முறை கேள். ஏனென்றால் நீ வருத்தப்படுவதை இனி நான் பார்க்க கூடாது என்று முடிவு எடுத்திருந்தேன். ஆனால் இப்பொழுது அப்படி மாறிவிடுமோ என்ற பயத்தில் உன் சாயப்பா இருக்கிறேன். உன் வாழ்க்கை இனி சீராக செல்ல வேண்டும். யாரையும் நம்பி அந்த விஷயத்தில் நீ மாட்டிக்கொண்டு அதிலிருந்து நீ வெளியே வர முடியாமல் நீ தவிப்பதை என்னால் பார்க்க இயலாது. உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு ஒரு அழைப்பு வரும். அந்த அழைப்பை நீ தவிர்த்து விடுவது நல்லது. அவளின் பேச்சை நம்பி அவளோடு காரியத்தில் போய் இறங்கினால் மிகப்பெரிய மிகப்பெரிய அளவு உனக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது என்று நீ மறந்து விடாதே. தப்பித்துக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.